கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடல் அடியன் கூறு கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா கலை எல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம் கல்லை கனியாக்கும் தன் ஒரு வாசகம் கன்னித்தமிழ் தந்ததொரு திரு கல்லை தன் ஒரு வாசகம் உண்டென்று சொல்வதும் தன் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா உண்டென்று சொல்வதும் தன் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா இல்லை என்று சொல்வதும் தன் இடை மின்னல் இடையல்லவா இல்லை என்று சொல்வது இடையல்லவா மின்னல் இடையல்லவா கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா கம்பன் கண்ட சீதை முந்தன் தாயல்லவா கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா காணிதாசன் சகுந்தலையின் சேயல்லவா கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா காணிதாசன் சகுந்தலையுன் சேயல்லவா அம்பிகாவதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி அம்பிகாவதி அமராவதி மங்கை அமரவதி சென்ற பின்பு பாவலர்க்கு நீ சென்ற பின்பு பாவலர்க்கு நீ கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா வணக்கம் அன்பன் கவினைஞ்சன்